நீதிமன்றத்தின் வழக்குக்காக சாட்சி சொல்ல வந்தவர்கள் மேலே தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடந்திருக்கு. இதன் பின்புலம் என்ன என்பது சம்பந்தமாக பல விடயங்கள் வெளியாகிய வண்ணமே இருக்கு. சகோதரர்களுடைய அந்த படுகொலை சம்பந்தமாகத்தான் இந்த அதற்கு அதன் அது சம்பந்தமாகத்தான் இந்த வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இடமாக நீதிமன்றம் காணப்படும். ஆகவே அந்த இடத்துல இப்படி நடந்திருக்கிறது வந்து மக்களை திடுக்கிட வச்சிருக்கிற அதே நேரத்தில்
இது ஒரு படுமோசமான நிலைமையை எடுத்து காட்டுகின்றது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி படம் போடுவதை விடுத்துவிட்டு
சார், அதாவது இந்திய அளவிலேயும் இவர் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றார். அதில் குறிப்பாக இந்தியாவினுடைய லஞ்சம் ஊழல் ஒழிப்புத்துறையினுடைய அதிகாரி ஒருவரை ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து நேர்கண்ட போது அவர் இந்த விடயங்கள் அர்ச்சுனா ராமநாதன் பற்றிய ஒரு விடயங்களை அதில் குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு ஒருவர் ஃபோன் பண்ணினார். முதல் இந்த மனைவிக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அவர் சிங்களத்தை கழிச்சபடியாக மனைவி வச்சுட்டா. பிறகு வந்து எனக்கு வந்தது, உங்களுக்கு எட்டு லட்சம் ரூபா பரிசு கிடைச்சிருக்கு, இந்த பரிசு நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா உங்களோட வங்கி நம்பரை தாங்க, வங்கி நம்பருக்கு நாங்கள் நேரடியாக இந்த பணி பணத்தை அனுப்புகிறோம்னு. இந்த பாமர மக்கள் மேலே தான் இந்த ஸ்கேம் நடந்து கொண்டே இருக்குது. ஆகவே மக்கள் உங்களுடைய எந்த தனிப்பட்ட தகவல்களையும் மூன்றாம் நபருக்கு தயவு செஞ்சு தெரியப்படுத்த வேண்டாம். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மன்னாரில் ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று நடந்திருக்கு. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக ஒரு துப்பாக்கி பிரயோக நிகழ்வு ஒன்று நடந்திருக்கிறது. இந்த துப்பாக்கி பிரயோகம் நீதிமன்றத்தின் வழக்குக்காக சாட்சி சொல்ல வந்தவர்கள் மேலே தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடந்திருக்கு. நான்கு பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு பேர் சம்பவ இடத்திலே, அதாவது வந்து அங்கேருந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கின்ற பொழுதிலேயே உயிர் நீத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இரண்டு பேர் இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலேயும் ஒருவர் பெண். இப்படியாக இது இருக்க இருக்கின்ற நிலைமையில் இதுன்ற பின்புலம் என்ன என்பது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் பல விடயங்கள் வெளியாகிய வண்ணமே இருக்குது. அதில் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய நாள்களில் வந்து இந்த மாட்டு வண்டி சவாரி மூலம் ஏற்பட்ட வாய் தர்க்கம் காரணமாக ஒரு சகோதரர் ஒருவர் படுகொலை சகோதரர் படு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சகோதரர்களுடைய அந்த படுகொலை சம்பந்தமாகத்தான் இந்த அதற்கு அதன் அது சம்பந்தமாகத்தான் இந்த வழக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வழக்குக்கு சாட்சியம் அளிக்க வந்த ஆட்கள் மேலே தான், அதாவது இந்த சகோதரன் படுகொலை தொடர்பாக வழக்குக்கு சாட்சியம் அளிக்க வந்தவர்கள் மேலே தான் இனம் தெரியாத நபர்களால் மோட்டார் சைக்கிளை வந்து துப்பாக்கி பிரயோகம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆக இதில் இருவர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். போலீசார் மேலதிக விசாரணைகளை முடுக்கி விட்டிருக்கணும். உண்மையிலேயே இதில் எந்தெந்த விடயங்கள் நடந்தென்ற இதுவரைக்குமே ஒரு தெளிவான தகவல்கள் இன்னும் வெளிவரையில்லை.
இது வந்து ஒரு திரைப்படங்களில் நடக்கிற ஒரு பாணியில் இப்போ நடந்திருக்கு. அதுவும் நீதிமன்ற வளாகத்திலேயே இது நடந்தது வந்து மக்களை திடுக்கிட வைத்திருக்கு. ஏற்கனவே பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இடமாக நீதிமன்றம் காணப்படும். ஆகவே அந்த இடத்துல இப்படி நடந்திருக்கிறது வந்து மக்களை திடுக்கிட வச்சிருக்கிற அதே நேரத்தில் போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் என்றும் சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய குரல்களை எழுப்பிய வண்ணமே இருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த விடயத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற வழக்கு சம்பந்தமாகத்தான் இது நடந்திருக்கு. அதிலேயும் இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய விடயமாகவே பார்க்கப்படுகின்றது.
மன்னாரில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருக்கு முன்பாக நீதிமன்றத்திலே போலீசார் கடமை நிமித்தம் வழமையாக குழுமுகின்ற நேரத்திலே இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு படுமோசமான நிலைமையை எடுத்து காட்டுகின்றது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி படம் போடுவதை விடுத்துவிட்டு உண்மையாக நாட்டை கிளீன் செய்வதாக இருந்தால் குற்றவாளிகளை கிளீன் செய்ய வேணும், லஞ்ச ஊழலை கிளீன் செய்ய வேணும், தொடர்ந்தும் வன்முறையில் ஈடுபடுகின்ற நபர்களை கிளீன் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு படம் காட்டுகின்ற செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட்டுக் கொண்டிருக்க கூடாது. யாழ்ப்பாணத்துல அதுக்கு மூன்று எம்பி இருக்கு. அதுல ஒரு எம்பி கல்லை பிடிக்கிறேன் படம் காட்டுறார். கல்லை பிடிக்கிறது பிழை இல்லை, ஆனா அவர் கல்லை பிடிச்சு போட்டு போலீசாரை கண்டிப்பதாக சொல்லுகிறார். அவருக்கு விலங்குல இப்ப ஆட்சியில இருக்கிறது தாங்களா அல்லது வேறு யாருமாண்டு ஒரு எதிர்கட்சி மாதிரிதான் ஜேவிபி செயற்பாடுகள் காணப்படுகிறது. தற்பொழுதும் ஆட்சியில் இருப்பது தாங்கள் தான் என்பதை ஜேவிபி உணர வேண்டும். இன்னொரு எம்பி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அவர் சொல்றார், காணாமல் ஆக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று. யார் விடுதலை செய்யணும்? நீங்கள் தானப்பா விடுதலை செய்யணும், நீங்கள் தானே அரசாங்கம். அப்ப நீங்கள் அரசாங்கம் என்றதை மறந்து படம் காட்டி கொண்டு திரிகிறீர்கள். ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால மக்கள் நம்பி வார ஒரு இடத்துல இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதல் இதை தடுங்கோ. ஜேவிபி சிங்கள மக்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தால் முதலில் நாட்டை படுகொலைக்குள் தள்ளி கொள்ளையடித்த ராஜபக்சேக்களை கைது செய்து சிறைக்குள்ளே அடி அடைக்கணும். மஹிந்த ராஜபக்ஷ முதல் கோத்தபாய வரை சிறைக்குள்ளே தள்ளப்பட வேண்டும். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்க கூட்டம் சிறைக்குள்ளே தள்ளப்பட வேணும். இதை செய்தால் நீங்க சிங்கள மக்களுக்கு நல்ல தலைவர்கள். தமிழர்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்றால் தமிழற்ற இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தாங்கோ. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்றதுக்கு ஒரு விசாரணையை, சர்வதேச விசாரணையை நடத்துங்கோ. அரசியல் கைதிகளை விடுவீங்க. ஆனா நேற்று நீதியமைச்சர் சொல்றார் அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று. அப்ப மக்கள் உணர வேணும். அதுவும் ஜேவிபிக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் கூனி குறுக வேண்டிய நேரம் இது. ஜேவிபி சொல்லுது மிக ஆபத்தான ஒரு கூற்றை வெளியிடுகிறார்கள், எல்லாரும் வாங்கோ நாங்கள் உண்டாவோம்.
இப்படியாக இந்த சம்பவம் இருக்கிற அந்த நேரத்தில் நாங்கள் இன்னொரு விடயத்தையும் பார்க்கணும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பற்றின தகவல்கள் ஏற்கனவே வெளியாகிய வண்ணமே இருக்குது. அதிலையும் நாங்கள் முன்னை நாட்களில் கூட சில விடயங்களை சொல்லியிருப்போம். அதிலையும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய நீதிமன்ற வழக்கு வந்து எடுக்கப்பட்டு அது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது ஏற்கனவே சிங்கள சிவில் அமைப்புகள் இருக்கிற ஒருவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா மீது ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இவர் அரச பதவிகளில் தொடர்றார், இவர் தன்னுடைய எம்பி பதவியையும் இதே நேரத்தில் தொடர முடியாது, இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதுக்கு தகுதியுடையவர் அல்ல, அவருடைய பாராளுமன்ற பதவி வந்து நீக்கப்பட வேண்டும் என்று அவர் குற்றச்சாட்டை முன்வச்சு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடப்பதாக இருந்தது. இருந்தாலும் கூட இந்த மேலதிக நீதவானுடைய அதாவது மேலதிக நீதவான் இந்த நீதிமன்ற வழக்கை தொடங்குகின்ற பொழுது இது சம்பந்தமான முறையான விடயங்கள் மேற்கொள்ளப்படாத காரணத்தினால இது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இது நடக்கிற சந்தர்ப்பத்தில் என்ன தீர்ப்பு வழங்கப்படும் அல்லது தீர்ப்பு வழங்கப்படுமா, மீண்டும் இதற்குரிய காலவாசம் கொடுக்கப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அர்ச்சுனா தரப்பில் சொல்கின்ற பொழுது இதற்கு அவர்கள் சொல்கிற விடயம் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதாவது இவர் வந்து ஒரு உரிய முறையில் வந்து தன்னுடைய வேலையை நிப்பாட்டிட்டு தான் நீங்கள் வந்திருக்கார், அதாவது தன்னுடைய வேலையிலேருந்து விலகிட்டு தான் வந்திருக்காருன்னு சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனா இப்போ இலங்கையில் பேசுபொருளாக மாறுகிற முன் முன்னை நாட்களில் வந்து ஒரு வடக்கு கிழக்கில் தமிழர் பிரதேசங்களில் ஒரு பேசுபொருளாக மாறினார் இந்த சாவகச்சேரி பிரதேசத்தில், சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை மூலமாக. அதற்கு பிறகு ஒரு இலங்கை ரீதியான ஒரு பேசுபொருளாக மாறினார் எப்படின்னா இந்த எதிர்க்கட்சி தலைவருடைய இருக்கையில் அமர்ந்ததன் பின்னர் அது ஒரு நகைச்சுவைத்தனமாக அல்லது ஏதோ ஒரு வகையில் அது பெரிய விடயமாக்கப்பட்டு பேசப்பட்டது. இப்போ கூட சிங்கள ஊடகங்கள் வந்து ஏதோ ஒரு கேளிக்கைக்காக இந்த விடயங்களை பயன்படுத்துறதுல குறிக்கோளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சார் அதாவது இந்திய அளவிலேயும் இவர் பேசப்படுகிற ஒரு விடயமாக மாறி இருக்கின்றார். அதில் குறிப்பாக இந்தியாவினுடைய லஞ்சம் ஊழல் ஒழிப்புத்துறையினுடைய அதிகாரி ஒருவரை ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து நேர்கண்ட போது அவர் இந்த விடயங்கள் அர்ச்சுனா ராமநாதன் பற்றிய ஒரு விடயங்களை அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதிலேயும் அவருடைய ஆரம்ப பிரச்சனையிலிருந்து, அதாவது வந்து சாவகச்சேரி வைத்தியசாலை மூலம் வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டதன் மூலமாக இவர் சமூக அரங்குக்கு அறிமுகமாகிறார். அப்படி அறிமுகமாக பின்னர் இவர் மேலே மக்கள் நம்பிக்கை அதிகமாகுது. அந்த மக்கள் நம்பிக்கையை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டு இவர் அரசியலில் நிற்கிறார், தேர்தலையும் குதிக்கிறார். அப்போ அந்த தேர்தலில் குதிக்கிற சந்தர்ப்பங்களில் மக்களின் அவா எப்படி இருந்ததுன்னா, முன்னை நாள்களில் தமிழ் கட்சிகள் செய்யாத விடயங்களை இவர் செய்வார் என்கின்ற ஒரு பேசுபொருள் வந்து அங்கே இருந்தது. அதாவது வந்து இந்த முன்னை நாள் தமிழ் அவர் சொல்ல பார் விடயம் என்று பார்த்தீங்கன்னா, முன்னை நாளில் இருந்த தமிழ் கட்சிகள் மேலே இருந்த நம்பிக்கையின்மை காரணமாக அர்ச்சுனா ராமநாதனை பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்கள். அதுலேயும் அவர் வந்து எத்தனை போஸ்டர் அடித்தவர் என்று சொல்றாரு, ஆயிரம் போஸ்டர் தான் அடிச்சவர். அப்போ அதில் அவர் எதை மையப்படுத்தி வச்சிருக்கின்றார்? சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக ஃபேஸ்புக் லைவ் மூலமாக இவர் அரசியலில் குதிக்கிறார். தன்னுடைய பிரசார நடவடிக்கைகளையும் இந்த ஃபேஸ்புக் லைவ் மூலமாகவே ஆரம்பிக்கின்றார். ஆக இதன் மூலமாக ஒரு மக்கள் திரளை திரட்டி கொண்டு இவர் பாராளுமன்ற உறுப்பினராக மாறுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த இவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு இவர் எதிர்க்கட்சி தலைவருடைய இருக்கையில் அமர்ந்தது அது ஒரு கோமாளித்தனமாக பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பாராளுமன்ற அமர்வில் வந்து இருந்தால் தலைவர் இறந்தால் கடவுள் என்ற அந்த வார்த்தை பிரயோகத்தை அவர் பயன்படுத்தியதாகவும் அவர்கள் அந்த நேர்காணலில் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த அளவுக்கு அவருடைய பேசுபொருள் வந்து இப்போ இந்தியா வரைக்கும் சென்றிருக்கின்றது. ஆக இப்படியாக அர்ச்சுனா ராமநாதனின் புகழ் வட்டாரங்கள் அதிகரித்திருக்கிற அதே நேரத்தில் மட்டக்களப்பு கரடியனாறு வைத்தியசாலையில ஒரு துயர் சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. ஒரு குழந்தையை காய்ச்சல் காரணமாக வைத்தியரிடம் காட்ட போன இடத்துல அந்த அரச மருத்துவமனையில் வந்து காய்ச்சல் வைத்தியர் வந்து காய்ச்சலுக்கான மருந்துகளை கொடுத்திருக்கிறார். காய்ச்சல் மாலையிலிருந்து மீண்டும் காட்ட போயிருக்கிறார்கள். மீண்டும் மருந்துகள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மருந்துகளை போட்டா பிறகுதான் தா அந்த பிள்ளையுடைய உடல் வந்து நீல நிறமாக மாறி இருக்கின்றது என்று அவருடைய தாய் தந்தையர் வந்து குட் வைத்தியர் மேலே குற்றம் சாட்டி அந்த வைத்தியரிடமும் கேள்வி கேட்டுக்கின்றார்கள். நீங்கள் அந்த மருந்துகளால் காய்ச்சல் மாறையில், ஆனால் பிள்ளைன்ற உடல் வந்து நீல நிறமாக மாறிட்டு இதுக்கு நீங்கள் நான் பொறுப்பு கூறணும் என்று கேள்வி கேட்டு அந்த இடத்துல சலசலப்பு ஏற்பட்டு அங்கே வைத்தியரையும் காணொலி எடுத்திருக்கின்றார்கள். பின்னர் அந்த காணொலி போலீசாரால் அழிக்க அடிக்க அழிக்கப்பட்டு பிறகு அந்த அப்பா, அதாவது அந்த பிள்ளைன்ற அப்பா வந்து போலீசாரால் தாக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. ஆக இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக சமூக வலைத்தளங்களில் பல காணொளிகள் வெளியாகிய வண்ணமே இருந்தன. அந்த காணொளிகள் தொடர்பாக மக்களும் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார்கள். உடனடியாக இந்த மருத்துவமனைக்கு குறிப்பிட்ட வைத்தியருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆக இது தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் தன்னுடைய முகவழி புத்தகத்தில் இந்த செய்தியை பகிர்ந்திருந்தார். அதிலே முதலாவதாக இந்த செய்தியை பகிர்கின்ற பொழுது பற்றவைத்தை தீய பற்றவைத்தை தீ என்கின்ற ஒரு கேப்ஷன் ஊடாக அவர் இந்த குறிப்பிட்ட இந்த காணொலியை பகிர்ந்திருந்தார். ஆகவே எது என்னவாக இருந்தாலும் கூட இந்த பிள்ளையினுடைய உயிருக்கான நியாயம் வந்து கட்டாயம் கிடைக்கணும். அதை உரிய அதிகாரிகள் கையில் எடுத்து உடனடியாக இதற்குரிய எதனால் இது நடந்தது, உண்மையிலே இதற்கான சரியான காரணம் என்ன என்கின்ற நடவடிக்கையில் உடனே அரசு அதிகாரிகள் முன்னின்று செயற்பட்டு இதற்குரிய தீர்வு திட்டமும் கிடைக்கப்பெற வேண்டும். ஆக இப்படியாக இந்த மருத்துவத்துறை சார்ந்தும் பல விடயங்கள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. அடுத்ததாக இந்த தமிழ் தமிழரசு கட்சியினுடைய அரசியலுக்கே நேரடியாக வந்தால் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் சம்பந்தமாக பல விடயங்கள் வெளியாகிய வண்ணம் இருந்தது. அதில் வந்து தமிழரசு கட்சியினர் உறுப்பினராக குற்றம் சாட்டப்படுற விடயம் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மத்திய குழுவிலிருந்து சிலர் நீக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் சிலர் மேலே ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற பொருள்பட ஊடக செய்தியாளர், அதாவது வந்து ஊடக பேச்சாளர்கள் சொல்லியிருந்தார், தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர். இருந்தாலும் கூட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எந்த ஒரு கடிதங்களும் கிடைக்கவில்லை என்று தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். அது அதை அது சம்பந்தமாக செயலாளரை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது, பொதுச் செயலாளர் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து மாவட்ட கிளைகளுக்கு கடிதம் அனுப்பிட்டோம். இனி என்ன மாவட்ட கிளைகளுக்கும் சில முக்கிய உறுப்பினர்களுக்கும் கடிதம் அனுப்பிட்டோம். இந்த அதாவது வந்து இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை சம்பந்தமாகவும் சிலரை தமிழரசு கட்சியிலிருந்து நீக்குவது சம்பந்தமாகவும் கடிதம் அனுப்பிட்டோம். ஆனால் இன்னமும் இன்னும் அந்த எங்களோட மாவட்ட கிளைகளிலிருந்து அவர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் எங்களுக்கு வேற இல்லை. அவர்கள் அந்த உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களை அனுப்புகின்ற பட்சத்துக்கு தான் நாங்கள் நேரடியாக இனி உறுப்பினர்களுக்கு கடிதம் அனுப்புவோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது வந்து இந்த ஏற்கனவே இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற இழுபாடுகளில் இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கான தண்டனைகள் உடனே கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் நீக்கிறேன்னா நீக்குங்கோ, அல்லது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறேன்னா எடுங்கோ. ஆனால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க போகிறோம், நீக்க போகிறோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு விடயங்களுமே இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது. இது வந்து என்ன நடக்குதுன்னா கட்சி மேலே மக்கள் வந்து நம்பிக்கைக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் உள்ளூராட்சி தேர்தலில் மறுபடியும் தமிழரசு கட்சியால் ஒரு குழப்பம் நேருமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற தேர்தலில் கூட இந்த அவர்கள் ஆதரவு தெரிவிக்கின்ற நபர்கள் சம்பந்தமாக மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருந்தது.
ஒரு சிலர் பொது வேட்பாளருக்கும் ஒரு சிலர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஏன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கூட ஆதரவு நிலைப்பாட்டை காட்டியிருந்தார்கள் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில். ஆக மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை மீண்டும் தமிழரசு கட்சி ஏற்படுத்துமா இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்கின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கின்றது. ஆக இது தொடர்பாக இந்த மத்திய செயற்குழு கூட்டம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது. அதில் ஒரு முடிவு எடுக்க முடிவு எடுக்கப்படும் என்று நாங்கள் நம்புவோம். அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அந்த வகையில் ஸ்ரீதரன் அவர்கள் அண்மையில் தையிட்டில் நடந்த நிகழ்வு ஒன்றில் ஆளுங்கட்சி சம்பந்தமாக ஒரு விடயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்கள் தங்களுடைய ஆதரவை வந்து ஆளும் கட்சி, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு தெரிவித்திருந்தார்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் குறிப்பாக அதிகப்படியான வாக்குகள் கிடைச்சது. அதை வந்து தேசிய மக்கள் சக்தி எந்த வகையில் திசை திருப்ப போதண்டா, இப்போ போர்க்குற்றங்கள் நடக்காதபடியாகத்தான் ஒரு சிங்கள கட்சி ஒன்றுக்கு மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இனி போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை, அரசியல் தீர்வுகள் வந்து அவர்களுக்கு தேவையில்லை, அபிவிருத்தி திட்டங்கள் மட்டும்தான் தேவை என்கின்ற அந்த பழைய பல்லவியைத்தான் இவர்கள் இதை பயன்படுத்தி உங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை பயன்படுத்தி அவர்கள் கையில் எடுக்க போகிறார்கள். ஆகவே சர்வதேசத்தில் இப்போ அவர்கள் இப்படித்தான் பிரச்சாரங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற பொருள்பட ஸ்ரீதரன் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே இவர் கூறிய இந்த விடயம் வந்து இனி ஆளுங்கட்சி பக்கம் எப்படி திரும்ப போகுது என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்திலையும் இவர் பல விடயங்களை கதைக்கிறதுல மும்முரமாக இருக்கிறார். அதிலேயும் குறிப்பாக இவருடைய விசாரணைகள் பற்றி இனிவரும் காலங்களில் இவர் கதைப்பாரா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏற்கனவே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு விடயம்தான், பலராலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது அரசியல்வாதிகளால். இந்த தமிழ் கட்சிகளுடைய இருந்த அதிருப்தி காரணமாக இவர்கள் ஆளுங்கட்சி ஒன்றுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த ஆளுங்கட்சிக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு வந்து இந்த தமிழர் பிரச்சனையை நீர்த்து போகச் செய்யும் என்கின்ற ஒரு பேசுபொருள் இருந்த இருந்தது. அந்த பேசுபொருளை தான் இவரும் காட்சிருக்கிறார். இது ஒரு பெரிய விடயமாக மாறி இருக்கின்றது. அடுத்தாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, பண மோசடி. அண்மையில் வடமராட்சியில் இருக்கிற ஆனந்தராஜா வடிவேல் என்கின்ற ஒரு நபருக்கு வந்து மிக பெரிய அளவிலான ஒரு பண மோசடி ஒன்று நடந்து நடைபெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு அதிகமான பணம் வந்து அவற்றை வங்கியிலிருந்து ஆன்லைன் மூலமாக களவாடப்பட்டிருக்கின்றது. அதுலேயும் அவர் சொல்லிக்க என்ன விஷயத்தை சொல்கிறாருண்டா, எனக்கு ஒருவர் ஃபோன் பண்ணினார், முதல் என் மனைவிக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது, அவர் சிங்களத்தை கழிச்சபடியாக மனைவி வச்சுட்டா, பிறகு வந்து எனக்கு வந்தது உங்களுக்கு எட்டு லட்சம் ரூபா பரிசு கிடைச்சிருக்கு, இந்த பரிசு நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமெண்டா உங்களோட வங்கி நம்பரை தாங்க, வங்கி நம்பருக்கு நாங்கள் நேரடியாக இந்த பணி பணத்தை அனுப்புகிறோமெண்டு, அது அப்புறம் வங்கி நம்பரை கொடுத்தா பிறகு உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த ஓடிபி நம்பர்கள், உதாரணமாக அந்த ஒரு நேரம் மட்டும் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு தொலைபேசி இலக்க ஒரு நம்பர் ஒன்று அனுப்புவார்கள் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு. ஆகவே அந்த நம்பரை தாருங்கள்னு திருப்பி கேட்ட இடத்துல அந்த ஐயா வந்து தன்னுடைய கவனீனம் காரணமாக அல்லது விளங்காமை காரணமாக அந்த நம்பரை அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார். திருப்பி அவருடைய இன்னொரு வங்கி கணக்கு இலக்கமும் கேட்கப்படுகிறது, கொமர்ஷியல் வங்கி அல்லது ஹெச்என்பி வங்கி. அதில் அவர் தன்னுடைய ஹெச்என்பி வங்கியை கொடுக்கிறார். ஹெச்என்பி வங்கியிலிருந்து மீண்டும் அந்த மெசேஜ் வருகின்ற பொழுது அதை தாருங்கள் என்று கூறுகிறார்கள். அப்படி இவர் எல்லாத்தையும் கொடுத்து இவருடைய கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட பணத்தை இவர் இழந்திருக்கின்றார்.
ஆகவே உண்மையிலேயே மக்கள் இது தொடர்பாக இனி அவதானமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வயது முதிர்ந்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த பாமர மக்கள் மேலே தான் இந்த ஸ்கேம் நடந்து கொண்டே இருக்குது. ஆகவே மக்கள் உங்களுடைய எந்த தனிப்பட்ட தகவல்களையும் மூன்றாம் நபருக்கு தயவு செஞ்சு தெரியப்படுத்த வேண்டாம். உங்களோட நம்பிக்கை இல்லாத ஒரு நபருக்கு தயவு செஞ்சு தெரியப்படுத்தாங்க. அதுவும் திடீரென வருகின்ற தொலைபேசி அழைப்புகள் உங்களுக்கு வந்தால் உடனடியாக உங்களது வங்கி சேவையாளரையோ அல்லது உங்களது தொலைபேசி சேவையாளர், டயலாக்னா டயலாக், ஏர்டெல்னா ஏர்டெல், ஏதோ ஒரு தொலைபேசி இணைய சேவையாளரையோ தொடர்பு கொண்டு அழைத்து, கஸ்டமர் கேர் நம்பர்னு உங்களுக்கு இருக்கும், வங்கியிலையும் சரி தொலை உங்களோட தொலைபேசி சம்பந்தமாக சரி, அவர்களை அழைத்து இதை உறுதிப்படுத்துங்க. இந்த தொலைபேசி அழைப்பு எனக்கு சரியானதா? பெரும்பாலும் வருகின்ற தொலைபேசி அழைப்புகள் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களோட தொலைத்தொடர்பு நிறுவனத்தினால தான் வருது. அந்த நிறுவனத்தில இருந்து அந்த நிறுவனத்திலே அந்த நிறுவனத்திலேருந்து தொலைபேசி அழைப்பு வரையில அந்த நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு ஒரு பரிசு பொதி வள வந்திருக்கிறது. அந்த பரிசை நீங்கள் வாங்கிக்கொள்ள வேண்டும்னா உங்களுக்கு வங்கி கணக்கு இலக்கம் தேவை என்கின்ற ஒரு பொருளை அதை பயன்படுத்தி தான் வருகின்றது. ஆகவே உடனடியாக நீங்கள் உங்களோட தொலைத்தொடர்பு நிறுவனத்தையோ அல்லது உங்களுடைய வங்கி கிளையினையோ தொடர்பு கொண்டு உடனே உறுதிப்படுத்துங்க. அதுக்கு பிறகுதான் நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். உடனடியாக உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை பகிராதீங்க. இதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.